எனக்கு மஞ்ச மறையிலையோ
போய் நடந்து உக்காரு, நடந்து உக்காரு.
எப்ப எனக்கு மஞ்ச மறையிலையோ, எப்ப எனக்கு வந்த ஜன போகலையா, எப்ப எனக்கு மஞ்ச மறையிலையோ, எப்ப எனக்கு வந்த ஜன போகலையா, அம்மா எனக்கு கோலக்காலையிலையோ, எனக்கு கொண்ட பூ வாடலியா, அம்மா எனக்கு கோல கலையிலையோ, எனக்கு கொண்ட பூ வாடலியா, அம்மா எனக்கு அடிக்க வந்த மேலக்கரோ நீ அடிய விட்டு தாண்டாதியா, அம்மா எனக்கு கடிக்க வந்த மேலக்கரையப்ப எனக்கு கடிய விட்டு தாண்டாதியா, என் கடிய விட்டு வயசங்க மொழதாதிகளா வயசங்க முழாதாதிகள நிக்கிய பக்கத்தில வரங்கோயா, வயசங்க முழதாதிகளே நிக்கிய பக்கத்தில வரங்கோயா, நிகழ கண்டனமோ சந்தனமோ நிக்கிய மார்பு நிறைய பூசுங்கோடியா, நிகழ கண்டனமோ சந்தனமோ நிக்கிய மார்பு நிறைய பூசுங்கோடியா, நிகழ மஞ்சால கரியங்கோடியோ நிக்கிய கை நிறைய பூசுங்கோடியா, நிகழ மஞ்சால கரியங்கோடியோ நிக்கிய கை நிறைய பூசுங்கோடியா, நிக்கிய கை நிறைய.
ஏம்பா இந்த மெச்சு மெச்சு வச்சுட்டா இப்படியா உக்கார் உக்கார் உக்கார், கீழே உக்கார். அப்படியே என்னமே காணாது.
எம்மனிக்கு என்ன வாரம் தந்தையம்மா
உக்காந்து முட்டி போட்டு நிற்காது.
எம்மா எனக்கு என்ன வாரம் தந்தையம்மா, என்ன பெத்த ஈஸ்வரியா, அம்மா எனக்கு என்ன வாரம் தந்தையம்மா, எனக்கு என்ன பெத்த ஈஸ்வரியா, அம்மாடிக்கு நான் தாயிருக்க பொண்ணு நானா, எவ்வாடிக்கு நான் தானி அறக்க நீரிந்தா, அடிக்கு தாயிருக்க பொண்ணு நானா, நீங்க நான் தாலி இருக்க நீதி தானா மணிக்கு அத்தாலேய வாங்குறாங்கோ ஓயடி பெத்த மாடோ நீ மானானு தான் சொல்லையம்மா. மணிக்கு அத்தாலேய வாங்குறாங்கோ நீங்க மானானு தான் சொல்லையம்மா. மணிக்கு அம்மாலேய கலட்டுறாங்கோ எப்பா நீ மானானு தான் சொல்லையம்மா. மணிக்கு அம்மாலேய கலட்டுறாங்கோ எப்ப நீ மானானு தான் சொல்லையம்மா. படிக்க குங்கத்தை கலக்கிறாங்கோ எம்மா நீ மானானு தான் சொல்லையம்மா. என்ன என்னதான்
எம்மானிக்கு கடுக்கு திருகனே. வையா மகள யா மகள எம்மா உனக்கு கடுக திருகானே உனக்கு ஒரு கலச வச்ச முந்தானே. எம்மானிக்கு அந்த கடுக திருகானே. வாயா மகள ரதி கிளிய ரதி கிளிய உனக்கு ஒரு கலச வச்ச முந்தானே. எம்மானிக்கு உனக்கு கடைசிய புடவை என்ன? வாயா மகள யா மகள யா மகளே எம்மா உனக்கு அந்த கடைசி புடவை என்ன? நிக்க அந்த நெஞ்சடா அந்த கக்கில நிக்க அந்த கடைசிய புடவை என்ன? நிக்க அந்த நெஞ்சடா அந்த கக்கில நெஞ்சடா இன்னைக்கு முளகு திருகானே. எம்மா உனக்கு முளகு திரகானே உனக்கு ஒரு மோப்பு வைக்க முந்தானே. இன்னைக்கு முளகு திரகானே. ஐயா மகள ரதி கிளிய ரதி கிளிய இன்னைக்கு உனக்கு மோப்பு வைக்க முந்தானே. எம்மா உனக்கு முண்டாச்சிய புடவை என்ன? அட வரப்ப அம்மா மரு அம்மா மரு ஓயா வரப்ப அம்மா மரு அம்மா மரு
நான் பெத்த மகளை
உனக்கு முண்டாச்சி புடவை என்ன?
என்ன பெற்ற என் மகளே என் மகளே என் மகளே என் மகள ரதி கிளிய ரதி கிளிய உனக்கு முண்டாச்சி புடவை என்ன நிக்கவ நீ அஞ்சனா மொயிலு யாரு உனக்கு முண்டாச்சி புடவை என்ன ஒய்யா மகள ரதி கிளிய ரதி கிளிய நிக்கவ நீ அஞ்சனா மொயிலு யாரு எம்மானுக்கு இந்த விதி ஓந்தலியில் ஒய்யா மகள ரதி கிளியே ரதி கிளியே எம்மா உனக்கு இந்த விதி ஓந்தலியில் நிக்கவ எழுதின பிரம்மதேவா எம்மானுக்கு இந்த விதி ஓந்தலியில் நிக்கவ எழுதின பிரம்மதேவா நிக்கவ எழுதினா.
அதான் சொன்ன
ஐயனுக்கு நான் உச்சியில முடியெடுத்த
உக்காரு.
ஐயனுக்கு நான் உச்சியில முடியெடுத்த எம்மா எனக்கு உயிர் பூவைத்தான் முடியுது. எம்மா எனக்கு உச்சியில முடியெடுத்த எம்மா எனக்கு உயிர் பூவைத்தான் முடியுதா. எம்மா இந்த ஒரு மணி நேரத்தில நிகழ உத்தரன கங்கையா. ஒரு மணி நேரத்தில எம்மா நிகில உத்தரன கங்கையா. எம்மா எனக்கு கன்னத்தில முடி எடுத்த எனக்கு கண்ணியில பூ முடிந்த. எனக்கு கன்னத்தில முடி எடுத்த எனக்கு கண்ணியில பூ முடிந்த.
நல்லா மாட்டி
எனக்கு கால மணி நேரத்தில எம்மணிக்கின கலவரன கங்கையிலா.
மாட்டினுக்குது.
இந்த காலு மணி நேரத்தில எம்மணிக்கின கலவரன கங்கையிலா.
ஆண்டனா போயிட்டான் எனக்கு புடியும் போட ஆகாது. ஆ முடியெல்லாம் வந்துட்டான்.
எனக்கு இந்த வீதி யாதலில நிக்க எழுதினான பிரம்மதேவா.
அவனுக்கு நாலு முடிக்கிறது அந்த இதை போடாங்க.
இந்த வீதி யாதலில எவனிக்கவ எழுதினான பிரம்மதேவா. எழுதினானா அம்மா எனக்கு மகா திருவழில அம்மா எனக்கு மகா திருவழிலோ
போய் நேருங்க.
ஐயா போற பேசின பெரியனோ நிக்கு அம்மா உடையிட்ட வழியில எனக்கு மகா திருவழியில எனக்கு ஒரு மாதா உடைத்த வழியில இந்த மகாராஜ வாசனில எனக்கு மாவு பொடி ஆகுதம்மா. எனக்கு இந்த மகாராஜ வாசனில எனக்கு மாவு பொடி ஆகுதையா. காத்திரு வழியில நிக்கிய தாய் உடத்த வழியில எனக்கு காத்திரு வழியில நிக்கிய தாய் உடைத்த வழியில இந்த கரண வாசனிலே எனக்கு தவிடு பொடி ஆகுதம்மா. இந்த கரண வாசனில எம்ம எனக்கு தவிடு பொடி ஆகுதம்மா. தவிடு பொடியா.
அம்மா உனக்கு எட்டத.